ஒரு வித்தியாசமான மாநிலம். தமிழகத்துல திமுக வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய பாரதத்திலேயே ஒரே மாநிலம் 45,000 கோடி சாராயத்தை விற்று வருமானத்தை தேடுகிறது என்றால் அது நம்முடைய தமிழகம் என்பதை நாம பெருமைப்பட சொல்லலாம். அதனால இங்க திமுக வெற்றி பெறுகிறது. பாரதத்திலேயே பொருளாதார வளர்ச்சியில 3வது இடத்திலிருந்து 7வது இடத்திற்கு தள்ளப்பட்ட மாநிலம் தமிழகம் என்று சொன்னால் அது நமக்கு பெருமையாக இருக்கிறது. அதனால இங்க திமுக வெற்றி பெறுகிறது. பாரதத்திலேயே அதிகமான போதைப் பொருள், போதைப் பொருள்னா கஞ்சா விற்பனை மட்டும் இல்லைங்க, சிந்தட்டிக் ட்ரக்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கு மனிதர்களை, குறிப்பாக இளைஞர்களின் மூளையை சுத்தமாக பாதிப்படை செய்யக்கூடிய அவ்வளவு மோசமான போதைப் பொருள் விற்பனை தமிழகத்தில், அதுவும் திமுகவுடைய நிர்வாகியை நடத்துவார். அந்த போதைப் பொருள்னால மாணவர்களில் இருந்து இளைஞர்களிலிருந்து ஒட்டுமொத்த சமூகமும் சீரழியும். அந்த சாதனையை திமுக படைப்பதனால தமிழகத்தில் திமுக வெற்றி பெறுகிறது. அதே போன்று பாரதத்திலேயே கள்ளச்சாராய இறப்பு என்பது வருடத்திற்கு வருடம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய பெருமை இல்லையா நமக்கு? போன வருடம் கள்ளச்சாராய இறப்பு என்பது 22, இந்த வருடம் கள்ளச்சாராய இறப்பு என்பது 67, அடுத்த வருடம் கள்ளச்சாராய இறப்பு என்பது நம்ம 100 என்கிற இலக்கை தாண்டி மாபெரும் சாதனை படைக்க போறோம். அப்ப இது திமுக ஆட்சியில இங்கதான் நடக்குது. இந்தியாவிலே நடக்கிற ஒரு சிறப்பான ஆட்சி திமுக ஆட்சி. எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. மக்கள் அதுக்கு தானே வாக்களிக்கிறாங்க. அதையும் தாண்டி சொல்லணும்னா, ஒரு கட்சி வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றுகிறது என்றால் அது பாரதத்திலே திமுகவுக்கு தான் அந்த புகழ் சேரும். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஐயா ஸ்டாலின் என்ன சொன்னாரு? நாங்க ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து சாராயத்தை ஒழிப்பதற்கு அப்படின்னு சொன்னார். ஆனா அவர் ஆட்சியில தான் சாராய கடையோடு சேர்ந்து பார்கள் அமைத்து, அந்த பார் அமைக்கிறதை தாண்டி மதுரை போன்ற ஆன்மீக பூமின்னு சொல்லுவாங்களே, அங்க பெண்களுக்கு சிறப்பு சாராய கடையை திறப்பதற்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அப்ப எவ்வளவு பெரிய பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஆனா சொன்னது என்ன? நான் சாராய கடையை மூடுவேன். அதுக்கு அடுத்த ஆட்சியில என்ன சொன்னாங்க? நாங்க படிப்படியா மூடுவோன்னு. இப்ப என்ன சொல்றாங்க? 45,000 கோடி வருமானம் பத்தாது, எல்லா மாவட்ட கலெக்டர்களுக்கும் இப்ப வேலை என்ன தெரியுமா? அந்தந்த சாராய கடைக்காரன் எல்லாம் கூப்பிட்டு, இந்த டாஸ்மாக்னால சாராயம் விற்கிறதானே, இது நல்ல சாராயம் அது கள்ள சாராயமா? ஏண்டா எந்த சாராயம் குடிச்சாலும் உடலுக்கு கேடுதானே. நல்ல சாராயம் டாஸ்மாக்ல குடிச்சா அது என்ன ஆரோக்கியம் வரும்னு ஏதாவது டாக்டர் சொன்னாரா?
நல்ல சாராயம்னு அதை குடிச்ச கிட்னி ஃபெயிலியர் ஆகாதுன்னு எந்த மருத்துவராவது சான்றிதழ் கொடுத்திருக்கிறாரா? சாராயம் விற்கிற அயோக்கிய பயல்களுக்கு மரியாதை தர வேண்டிய அவசியம் இல்ல. அப்ப இந்த சாராயத்தை விட்டு 45,000 பத்தாதுன்னு மாவட்ட ஆட்சியர் தலைமையில டாஸ்மாக் கடையில விற்கிற இந்த சாராய வியாபாரிகளை உட்கார வச்சுக்கிட்டு இன்னும் எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்னு ஐடியா கொடுக்கறது. இதுதான் மாவட்ட கலெக்டருக்கு வேலை. போலீஸுக்கு என்ன வேலை? முதல்ல போலீஸுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னால சாராயம் விற்கிறவன் பயந்து ஓடுவான். இப்ப நிலைமை மாறிடுச்சுங்க. டாஸ்மாக் சாராய கடை இருக்குல்ல, அங்க வரிசையா நிப்பாங்க, ஒரே தள்ளுமுள்ளா இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி பண்டிகை நாட்கள் எல்லாம் சாராயம் குடிக்கின்ற மனநிலைய, அதுல மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டுன்ற மனநிலைய திமுக ஆட்சி உருவாக்கி இருக்கு. அப்ப ஏழை பாழைகள்ல இருந்து எல்லா மக்களும் அடிச்சுக்கிட்டு அங்க போய் வரிசையா நின்றா நம்ம காவல்துறை உயரதிகாரிகள்ல இருந்து கான்ஸ்டேபிள் வரைக்கும் அந்த சாராயம் விற்கிற அந்த வரிசையை சரி பண்ணுவாங்க. கொஞ்சம் சரியா நில்லுங்க, எல்லாரும் கலெக்ஷனுக்கு சரியா காசு சில்லறை எடுத்துட்டு நில்லுங்க, ஓரமா நில்லுங்க, அடிச்சுக்காதீங்கப்பா, சத்தம் போடாதீங்க. யாரு? காவல்துறை அதிகாரிகளை பார்த்தால் சாராயம் விற்கிறவன் சாராயம் குடிக்கிறவன பயந்து ஓடிய காலம் மாறி சாராயம் குடிக்கிறவனுக்கும் விற்கிறதுக்கும் பாதுகாப்புக்கு காவல்துறை அதிகாரிகள் காக்கி சட்டையை போட்டுக் கொண்டு நிக்கிறாங்கன்னா அவ்வளவு பெரிய பெருமை மிகுந்த மாநிலம் தமிழகம். அப்ப ஏங்க திமுக ஜெயிக்காது? யோசிச்சு பாருங்க. அதோட கிடையாது, நம்முடைய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தங்கை, பெண்களின் மணிமகுடம், பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அருமை சகோதரி திருமதி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? தமிழகத்துலதான் சாராயம் குடித்து இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க பாரதத்திலேயே அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஆளுங்களை நினைச்சாங்க, சரி ஒரு பெரிய நல்ல விஷயத்தை சொல்றாங்க, உண்மையாகவே இவர்கள் ஒழிச்சிருவாங்கன்னு. ஆனா இவர்கள் வந்த பிறகுதான் இளம் விதவைகள் இறப்பு என்பது 3 மடங்கு அதிகமாயிருச்சு. உடனே நம்ம தமிழக மக்களுக்கு ரோஷம் வந்துருச்சு. என்ன ரோஷம் வந்துருச்சு? இளம் விதவைகள் 100 பேர் செத்தாங்க அண்ணா திமுக ஆட்சியில, திமுக ஆட்சியில 300 பேர் சாகுறாங்க. அப்ப இது பெரிய சாதனைன்னு சொல்லி மறுபடியும் ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பெருமையா இருக்குல்ல இதை நம்ம கேட்கும் போது. அது மட்டும் இல்லைங்க, இந்த சாதாரண ஆட்டோ டிரைவர்ல இருந்து கஷ்டப்படுறவங்கல்ல டீசல் விலை குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்லும்போது மத்திய அரசு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த மக்களுடைய சிரமத்தை புரிந்து கொண்டு டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் மட்டும் ஒரு முறை 7 ரூபாய், ஒரு முறை 10 ரூபாய் என்று 2 முறை மத்திய அரசாங்கம் குறைத்திருக்கிறது. ஆனா நாங்க வாக்குறுதி கொடுக்கலங்க, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு குறைச்சோம். ஆனா தமிழக முதல்வர் வாக்குறுதி கொடுத்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டீசலுக்கு 4 ரூபாய் குறைப்போம்னாரு.
ஒரு ரூபாயாவது குறைச்சாரா? 50 காசாவது குறைச்சாரா? விலையே குறைக்கல. அப்ப நம்ம தமிழக மக்கள் நன்றி செலுத்துறாங்க, பரவாயில்ல ஐயா ஸ்டாலின் வந்து 4 ரூபாய் எங்களுக்கு விலையை குறைப்பன்னு சொன்னாரு, விலையே குறைக்காம சாதனை படைத்திருக்கிறார். அதனால நாங்க என்ன பண்ண போறோம், அவருக்கு ஓட்டு போடுவோம். ரொம்ப பெருமையா இருக்குல்ல? நம்ம மாநிலம் எவ்வளவு சிறப்பான மாநிலம் பாருங்க. அதையெல்லாம் தாண்டி அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை தருவேன் சொன்னது யாரு? தமிழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின். ஆனா கொடுத்தாரா? அதுக்கு அடுத்து என்ன சொன்னாங்க? தகுதி வாய்ந்த பெண்களுக்கு கொடுப்போம். அப்ப இந்த தமிழகத்துல தகுதியற்ற பெண்கள் இவங்க ஒதுக்குறது 1.5 கோடி பெண்கள். தமிழகத்துல 1.5 கோடி பெண்களை, தாய்மார்களை தகுதியற்றவர்கள் என்று ஒதுக்கிவிட்டு 1 கோடி தாய்மார்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால், அப்ப அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, ஏன் நீங்க கொடுக்கலன்னு பெண்கள் கேட்கல. அவங்க சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல ஐயா ஸ்டாலின் நல்ல அழகா பேசி ஏமாத்துறாரு, இது நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம், அதுக்காக அவருக்கு ஓட்டு போடுறோம். ரொம்ப நல்லா இருக்குல்ல, வித்தியாசமான மாநிலம்ல. அதே மாதிரிதான் நீங்க பாருங்க, தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பது மாதிரி வேற பாரதத்துல நீங்க எங்கும் பார்க்க முடியாது. இங்கதான் கூலிப்படை கொலை நடக்கும். அதுவும் எப்படிலாம் நடக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. கடந்த 5 நாட்களுக்கு முன்னால பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்படுகிறார். காவல்துறைக்கு 2 முறை மத்திய அரசின் சார்பாக, உளவுத்துறையின் சார்பாக தகவல் வருகிறது, ஆனாலும் காப்பாற்ற முடியல, படுகொலை நிகழப்படுகிறது. அதே மாதிரி அண்ணா திமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகி சேலத்தில் படுகொலை செய்யப்படுகிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகி ஒரு பொதுச் செயலாளர் படுகொலை செய்யப்படுகிறார். தமிழகம் முழுக்க பெட்ரோல் குண்டு வீசப்படுகிறது, கார் குண்டு வெடிப்பு நிகழ்த்துகிறது. ஒரு பக்கம் கூலிப்படை, இன்னொரு பக்கம் தற்கொலைப்படை தாக்குதல், இன்னொரு பக்கம் குண்டு வெடிப்பு. நம்ம பாரதத்திலே தமிழ்நாடு தான் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுல நம்பர் 1. இப்ப நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடலாம் இல்லையா? இப்படி நீங்க சொல்லிக்கிட்டே போறாங்க. தமிழ்நாடு மட்டும் டிஃபரெண்ட் மாநிலம். இவங்க சொல்றாங்கல்ல, ஐயா ஸ்டாலின்ல இருந்து ஸ்டாலினுடைய அல்ல கைகளா இருக்கிற திருமாவளவன், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த கயவர்கள் அத்தனை பேர் என்ன சொல்றாங்க? தமிழ்நாடு ஒரு வித்தியாசமான மாநிலம், இங்கே பாஜக வர முடியாது. ஏன்? இங்க நீ சாராயம் விற்கிற, நாங்க விற்காதடான்னு சொல்றோம், அதனால வர முடியாது போல. பெண்கள் அனைத்திற்கும் 1000 கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏமாத்துவேன், நாங்க அப்படி சொல்லி ஏமாத்த மாட்டோம்னு சொல்றோம், அதனால வர முடியாது போல இருக்கு. பெண்களின் தாய்மார்களின் தாலியை அறுக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். நாங்கள் பெண்களை மதித்து தாயாக போற்றுகிறோம். மண்ணை, மரத்தை, கடலை, நதியை, பூமியை தாயை போன்று மதிக்கிறோம். ஒருவேளை அதனால எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னா அசிங்கம் எங்களுக்கு கிடையாது. ஓட்டு போடாத தாய்மார்கள் சிந்திக்கும், அவர்கள் தலைகுனியணும். ஓட்டு போடாத ஒவ்வொரு இளைஞனும் தலைகுனியணும். இந்த பகுதியில இப்ப நான் பேசுற இதே வேலூருடைய மாநகராட்சி 27வது வார்டு. நான் இங்க வரும்போது நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, ஐயா இங்க நிறைய போதைப் பொருள் விற்கிறாங்க, நிறைய கஞ்சா விற்பனை நடக்குது, வேலூர் மாநகராட்சியில அதிக கஞ்சா விற்பனை நடக்கிறது இந்த 27வது வார்டுல தான். இது எந்த அளவுக்கு போய் முடியுமோ தெரியல. இங்க ஏதாவது படுகொலை நடந்துருமா, இல்ல இங்க பெண்களுக்கு ஏதாவது உயிரிழப்பு ஆபத்தாயிருமான்னு நாங்க பயப்படுறோம்னு சொல்ற அளவிற்கு இந்த பகுதியில, இந்த சத்துவாச்சாரி பகுதியில அதிகமான போதைப் பொருள் புழக்கம் இருக்கிறது என்றால் இது காவல்துறைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எப்படி கள்ளக்குறிச்சியில இவ்வளவு இறப்பு, இவ்வளவு சாராய விற்பனை காவல்துறைக்கு தெரியாம நடந்துருச்சு? காவல்துறைக்கு தெரியும், ஆனா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சஸ்பெண்ட் என்ன அர்த்தம்? 3 மாசத்துக்கு வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு வேற டியூட்டிக்கு வேற மாவட்டத்துக்கு போயிடலாம், அதுக்கு பேர் சஸ்பெண்ட். அவர்கள் மீது ஒரு குற்ற வழக்கு பதிவு செஞ்சாங்களா? அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்களா? கிடையாது. சாராயம் குடிச்சிட்டு சாகக்கூடியவர்களுக்கு 10 லட்சம் கொடுக்கிற தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிற, உங்க வீட்டு பணமா இது? நீங்கள் சம்பாதித்த பணமா இது? எங்கள் வரிப்பணம். நாங்க கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி நியாயமாக தர்மத்தின் அடிப்படையில உழைத்து சம்பாதித்து கற்ற வரிப்பணத்துல சாராயம் குடிச்சு செத்து போறவருக்கு 10 லட்சம் கொடுக்கிற மானம் கெட்டவர்களே, இந்த நாட்டின் எல்லையில் பாதுகாப்புக்காக போராடி உயிர் நீத்த எத்தனை ராணுவ வீரர்கள் இந்த தமிழக மண்ணில் இறந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு 10 லட்சம் கொடுத்தீங்களா? ஒவ்வொரு நாளும் உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று சிவகாசியில பட்டாசு தொழிற்சாலையில வெடித்து சிதறிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு பாதுகாப்பும் ஏற்படுத்தி தராமல் அந்த உயிரிழப்பு நடந்த அவர்களுக்காக 10 லட்சம் கொடுத்திருப்பீங்களா? ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்து நியாயத்தோடு போராடிய எத்தனையோ பேரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு 10 லட்சம் கொடுத்தீங்களா? அட கொடுமை! உங்களுடைய ஊழலை, உங்களுடைய அநியாயத்தை, உங்களுடைய அராஜகத்தை நீங்கள் அத்துமீறும் பொழுதெல்லாம் உங்களை எதிர்த்து நாங்கள் போராடினால் பொய் வழக்கு போட்டு கைது செய்து காவல்துறை அடக்குமுறை செய்கிறது. அந்த காவல்துறையில் உள்ளவர்கள் பணியில் இறந்து போனால் அவர்களுக்காக 10 லட்சம் கொடுத்தீங்களா? யாருக்கும் தர மாட்டாங்க. யாருக்கு? சாராயம் விற்கிறவருக்கு கூட காசு கொடுக்குறாங்க. சாராயம் வித்தால அவனுமே போய் படுத்துக்கிட்டான், அவனுக்கு 50,000. இந்த மாதிரி மானம் கெட்ட ஒரு அரசு, கேடு கெட்ட ஒரு அரசு, ஈனத்தனமான ஒரு அரசு, தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் தலைமையிலான அரசை போன்று இந்த பாரதத்தில் நீங்க எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா? அப்ப நம்ம பெருமையா சொல்லலாம்ல, இங்க திமுக ஏன் ஜெயிக்குதுன்னா ஒரு மானங்கெட்ட ஒரு மாநிலம் இது, இங்க உள்ள மக்கள் இப்படி சிந்திக்காம இருப்பாங்க போல இருக்கு. நான் சொல்லும் பொழுது ஏதோ சந்தோஷமா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? வேதனையா இருக்கு. ஒரு 1000 ரூபாய்க்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள் என்றால், ஒரு சாதாரண வாக்குறுதிக்காக வாக்களிக்கிறார்கள் என்றால், அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசை தட்டி கேட்க திராணி இல்லாத ஒரு மக்களாக தமிழக மக்கள் இருக்கிறார்கள் என்றால் இது வேதனைப்பட வேண்டிய தருணமா இல்லையா?